ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னும் இரு கை குவிக்கிற நிலை ஏற்படவில்லை. சரி, இன்று ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் புதனும் இணைந்திருந்தால் ஜாதகர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதை பற்றி உங்களுடன் பேசுகிறேன். சந்திரனும், அதாவது வளர்பிறை சந்திரனும் புதனும் இணைந்திருக்கிற ஒரு ஜாதகர் நல்ல கல்வியாளராக இருப்பார், நல்ல மிகச்சிறந்த அறிவுமிக்கவராக இருப்பார். சிறந்த கல்வி, சிறந்த அறிவு, நல்ல நகைச்சுவையாளராக இருப்பார். யாரிடத்தில் பேசினாலும் சரி மகிழ்ச்சியோடும் நகைச்சுவையோடும் எல்லோரையும் சிரிக்க வைக்கிற அளவிற்கு ஒரு நல்ல நகைச்சுவையாளராக இருப்பார். எல்லோரிடத்திலும் ஒரு ஒரு நல்ல ஒரு சமாதானமான பழக்க வழக்கங்கள், ஒரு சமாதான பிரியர் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சமாதான பிரியராக இருப்பார். இரட்டிப்பு மனநிலை கொண்டவராக இருப்பார். இது வளர்பிறை சந்திரனும் புதனும் சேர்ந்திருக்கிற போது இந்த சிறந்த கல்வி நிலை, சிறந்த அறிவுள்ள நிலை, சிறந்த நகைச்சுவை நிலை போன்றவைகளெல்லாம் அந்த ஜாதகரிடத்திலே நிறைந்திருக்கும். சரி, அந்த புதனோடு தேய்பிறை சந்திரன் சேர்ந்திருந்தால் தேவையில்லாத காதல் வாரங்களாலும் தேவையில்லாத நட்பு வட்டங்களாலும் பாதிக்கப்படுவார், மனரீதியாகவும் பாதிக்கப்படுவார். இவர்கள் பெரும்பாலும் தாயாரை பிரிந்து வாழ்பவர்களாக இருப்பார்கள். அது ஏன்? வளர்பிறை சந்திரனோடு நல்ல கல்வி, நல்ல அறிவு, நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வு, ஒரு எல்லோரிடத்திலும் நன்றாக பழகக்கூடிய அமைப்பு. தேய்பிறை சந்திரன் என்கிற போது தேவையில்லாத காதல் வாரங்கள், தேவையில்லாத நட்பு வட்டங்கள், அதனால் பாதிப்புகள், மனநிலை கூட கெடுகிற நிலை. என்ன காரணம்? சந்திரன் மனோகாரகன் அல்லவா? அந்த சந்திரன் கெடுகிற கெட்டு விடுகிறார். தேய்பிறை சந்திரன் சந்திரன் என்கிற போது அசுபராகி விடுகிறார். புதன் காதலுக்குரியவர் அல்லவா? ஆகவே அங்கே தேவையில்லாத காதல், அதாவது கெட்ட மனம் கொண்டவர்களோடு காதல் வயப்படுகிறார். அது ஆணாக இருந்தால் பெண்ணோடு, அல்லது பெண்ணாக இருந்தால் ஆணோடு. காதலிக்கப்படுகிறவர் ஒரு கெட்ட எண்ணமுள்ளவராக, அதனால் காதலால், அப்படி தவறான காதலால் சங்கடங்களையும் சச்சரவுகளையும் சந்திப்பார். சரி, ஏன் தேவையில்லாத நட்பு வட்டங்களால் பாதிப்பு ஏற்படுகிறது?
கெட்டுவிட்ட சந்திரன் மனோகாரகன் அல்லவா? புதன் நட்புக்குரியவர் அல்லவா? அங்கே கெட்ட எண்ணமுள்ள நண்பர்களால், சேர்க்கைகளால் சங்கடங்களையும் சஞ்சரவுகளையும் சச்சரவுகளையும் ஜாதகர் சந்திப்பார். சரி, புதன் காதலுக்குரியவர், கெட்ட எண்ணமுள்ளவரோடு காதல், அதனால் சங்கடங்கள். புதன் நட்புக்குரியவர், கெட்ட எண்ணமுள்ள தவறான நண்பர்களோடு பழக்க வழக்கங்கள் பழக்க வழக்கங்கள், அதனால் சங்கடங்கள். சரி, ஏன் மனநிலை கெடுகிறது, பாதிக்கிறது? சந்திரன் மனதிற்கு காரணமானவர். எந்த மனிதனாக இருந்தாலும் அந்த மனிதனுக்கு மனதிற்கு காரணமானவர் சந்திர பகவான். அவர் ஒரு ஜாதகத்திற்கு ஆதிபத்திய ரீதியாக கெட்ட ஆதிபத்தியம் வாங்கி அவருடைய தசாபுத்தியில் கெட்ட பலன்களை கூட தரலாம். ஆனாலும் சந்திரன் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால்தான் அவருடைய மனநிலை வலுவாக இருக்கும். அதற்கு சந்திரன் வலுவாக இருப்பது மிக மிக முக்கிய காரணம். அப்போ மனோகாரகனான சந்திரன் கெட்டு போய் புத்திகாரகனான புதனோடு சேர்கிற போது மனமும் கெடுகிறது, புத்தியும் கெடுகிறது அல்லவா? அதனால் மன ரீதியாக கெடுபலன்களை ஜாதகர் சந்திப்பார். சரி, ஏன் பெரும்பாலும் தாயாரை பிரிந்து வாழ்வு வாழ்கிறார்கள்? சந்திரன் தாய்க்குரிய கிரகம் அல்லவா? சந்திரனும் புதனும் பகை கிரகங்கள் அல்லவா? ஆகவே புதன் பகை கிரகத்தோடு சேருகிற போது தாய் கிரகமான புதன், தாய் கிரகமான சந்திரன் புதனுக்கு பகை என்கிற போது அந்த சந்திரனும் புதனும் பகை கிரகங்களாக ஒன்றிணைகிற போது பெரும்பாலும் தாயாரை பிரிந்து வாழக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டு விடுகிறது. இது எந்த வகையிலே என்பது அந்த ஜாதகத்தை பொறுத்து. கல்வியிலால் கல்விக்காக பிரிந்து சென்று படிப்பதில் பிரிந்து செல்வதோ அல்லது வேலை நிமித்தமாக பிரிந்து செல்வதோ எப்படி என்பது அந்த ஜாதகத்தை வைத்து, அந்த ஜாதகத்தில் இருக்கிற லக்னத்தை வைத்து, லக்னத்தின் அமைப்பின் ரீதியாக நடைபெறுகிற தசாபுத்தியை வைத்து தீர்மானிக்கப்பட வேண்டிய பலன்கள் என்று கூறி மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை மறந்து விடாதீர்கள். இது பொது பலன் என்று கூறி மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று உங்களிடத்திலே அன்புடன் கூறி உங்களிடத்திலே இருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு ஜோதிடர் எஸ்பி நாகராஜ். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள்.